FTP நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, இந்த வாரம் நடந்த அமித்ஷா எடப்பாடியார் மீட்டிங் பற்றி தான் பேச போகிறோம். நான் தமிழ்நாட்டு அரசியலே பெரிய ஒரு பேசுபொருள் ஆன விஷயம், டாக்கிங் பாயிண்ட் இருக்கு. 2026 அரசியலை பார்க்கும்போது இது ஒரு பெரிய ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு மூவு, இது ஒரு இம்பேக்ட். 2026க்கு இது கூட்டணி அச்சாரம்ன்ற நிறைய பேர் சொல்றாங்க, கூட்டணிக்கு அச்சாரம்ன்றது நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இந்த சந்திப்புக்கு பின்னால் இருக்கும் அரசியல் என்ன? பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது சொன்ன எடப்பாடி வந்து எதனால் போய் சந்திச்சிருக்காரு? பாஜக தரப்பும் வந்து அண்ணாமலை என்னதான் எதிர்த்தாலும் அவங்க டெல்லி பாஜக எடப்பாடி இதை ஏன் சார் சந்திக்கணும்? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ஒரு நான் முன்னமே நான் ஒரு வீடியோ சொன்னேன், பாஜகவுக்கும் அதிமுகவும் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தேவை. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, 26 வந்து சட்டமன்ற தேர்தல் அவங்க ரொம்ப ரொம்ப குரூஷியலாக தேர்தல், வாழ்வாசா வாழ்ந்த தேர்தல். ஏன்னா அதிமுக வரலாற்று அந்த கட்சி வந்து 10 ஆண்டுகள்ல எதிர்கட்சி இருந்தே கிடையாது. 5 ஆண்டுகள் தான் மேக்சிமம் இருந்திருக்காங்க. ஸோ நீண்ட காலம் அது ஆளுங்கட்சியா இருந்தால் பழக்கப்பட்டிருக்கு, எதிர்கட்சியா இருந்தால் அவ்வளோ பழக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி கட்சி வந்து 10 ஆண்டுகள் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய சூழல் வந்தா அந்த கட்சியோட சர்வைவலாக போயிடும். ஸோ இன்னொரு தோல்வி வந்து அந்த அந்த கட்சியை சந்திக்க முடியாது. ஸோ அவங்க எப்படியாவது ஒரு பெரிய கூட்டணியை கட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு தான் அவங்க பிரச்சனை. ஒரு விஷயத்த வந்து இப்பயாவது எடப்பாடி புரிஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். திமுக கூட்டணி கட்சிகள்லாம் கண்டிப்பா அங்க திமுக கூட்டணி விட்டு வெளில வராது. ஏன்னா அதிமுகவுக்கு என்ன ஓட்டு இருக்கு எதுன்னு யாருக்கும் தெரியாது. அவங்க ஓட் டிரான்ஸ்ஃபரிங் இல்லையா இல்லையான்னு பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்கன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு வின்னிங் அலையன்ஸை விட்டு எந்த கட்சியும் வெளில வராது. அது வந்து இப்பயாவது எடப்பாடி புரிஞ்சிருப்பார் நினைக்கிறேன். ஸோ அவர் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இன்னும் அது அந்த கட்சிகள் மீது எதிர்பார்த்து ஏமாந்து போக தேவை. 2024 ஏமாந்து போனோம், மறுபடியும் ஏமாந்து போக தேவையில்ல. நம்ம வேற ஆல்டர்னேட்டிவ் பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் அந்த பாஜகன்ற ஒரு கட்சி, ஏன்னா பாஜக வந்து 2024 தேர்தலில் 11% ஓட்டு. இந்த 11% ஓட்டுன்றது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலோட போக்கை தீர்மானிக்கிறது முக்கியமான ஒரு ஓட்டு. இந்த 11% ஓட்டு அது நீங்க எப்படின்னா, நான் வந்து நீங்க 2021 ரிசல்ட் எடுத்து பாருங்க. இதுல வந்து 2021 ரிசல்ட் எடுத்துட்டோம்னா பாஜக, அதிமுக, பாமக இந்த 3 பேர் கூட்டணி வந்து 39.6% ஓட்டு எடுக்கிறாங்க. இதுல வந்து தேமுதிக, தினகரன் இவங்க வெளில வந்து ஒரு 2.5% ஓட்டு. ஸோ கிட்டத்தட்ட 42% ஓட்டு இதுலயே இந்த ரெண்டு அணிகள் சேர்ந்தே வருது. நீங்க வந்து இப்போ நீங்க நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க, அதிமுக தேமுதிக கூட்டணி இதுவே ஒரு 23% ஓட்டு கிட்ட வருது. அதிமுக 20 புள்ளி சொச்சம், அப்புறம் தேமுதிக 2.5%.
பாஜக ஒரு தனியாக 19% ஓட்டுக்கிட்டே எடுத்திருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா 42% தான். ஸோ அந்த 21ல இந்த 42% இந்த திமுகவுக்கு எதிராக திமுகவை ஏற்றுக்கொள்ளாத ஓட்டர்ஸ் வந்து அப்படியே 24லயும் அந்த 42% தான் இருக்கு. ஆனா அந்த 42%ல யாருக்கு எவ்வளவு ஷேர்ன்றது தான் பிரச்சனை. இதுல வந்து 21 அடிப்படையில் அதிமுகவுக்கு லயன் ஷேர் 31% வருது. ஆனா பிஜேபி வெளில போய் நான் லைன் இல்லை எங்களோட கான்ட்ரிபியூஷன் ஜாஸ்தின்றதான் 24 ப்ரூவ் பண்ண 11% ஓட்டு நாங்கள் உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அது பாஜக மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் ஓட்டு தினகரன் ஓட்டுல உள்ள இருக்கிறது. அவங்க வந்து தனியா அவங்க ஒரு குறைவான சீட்ல நின்னாங்க, ஓபிஎஸ் ஒரே சீட்ல நின்னாங்க. பட் அது வந்து லயன் ஷேர் வந்து அந்த 19% பிஜேபி ஓட்டு தான்றதும் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இந்த 11% ஓட்டு இருந்தாதான் அந்த 42 கட்ட முடியும். அந்த 42 நோக்கி தான் இப்போ எடப்பாடி, அந்த 42 இருந்தாதான் ஸ்டாலினை ஃபைட் கொடுக்க முடியும். அது அந்த ஒரு கம்பல்ஷன் தான் எடப்பாடி. அவர் வந்து நீங்க வந்து பிஜேபி ஓட்டு வந்து எல்லாமே ப்ரோ ஏடிஎம்கே 24லயே மாத்திருக்கணும். 24லயே பிஜேபியோட கூட்டணி வச்சு அப்போ வந்து அண்ணாமலை அவ்வளோ பேசிய பிறகு அந்த கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா அந்த அண்ணாமலை கொண்டு ஓட்டு வந்து கண்டிப்பா எடப்பாடிக்கு வந்திருக்காது. அந்த பாஜகவால் என்ன ஓட்டு வருதோ அதெல்லாம் எடப்பாடியை சிஎம் ஏற்றுக்கிட்ட வர ஓட்டு தான். ஸோ அப்படி இருக்கும்போது 24ல கூட்டணி வச்சுட்டு 24 தேர்தல் முடிஞ்சு அவங்க அந்த அலையன்ஸ் பிரேக் பண்ணியிருந்தாங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்கு. இப்போ வந்து அந்த 11% பிஜேபி தனியா வெளில போய் 11% எடுத்தது வந்து பெரிய பாதிப்பு இருக்கு. இந்த 23 அந்த 19 சேரணுன்ற கம்பல்ஷன் இன்னைக்கு எடப்பாடி கிட்டே இருக்கு. அதுதான் இப்போ அதுக்காக அது வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டு தான் வேற வழியே வந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா அதுல எடப்பாடி மட்டும் புரிஞ்சதில்ல, நீங்க வந்து அதிமுகல ஒரு பெரிய லாபி வந்து எடப்பாடி பெரிய ப்ரெஷர் கொடுத்துருக்கு. ரீசெண்டா பார்த்தோம்னா திரு வேலுமணி அவர்கள் மகன் திருமணத்துக்கு அண்ணாமலை வந்தாரு. சமீபத்தில் செங்கோட்டையனுக்கு பத்தி ஒரு பிரச்சனை இருக்கு, நான் கூட வீடியோ போட்டு செங்கோட்டையனுக்கு பிரச்சனை இருக்குன்னு. ஸோ ஒரு பெரிய லாபி செங்கோட்டையன் ஒரு ஆள் மாதிரி தெரியல. ஏன்னா இன்னொரு சிக்னிஃபிகண்ட் விஷயம் என்னன்னா, போன வாரம் வந்து ஸ்பீக்கருக்கு எதிராக ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு வந்து எடப்பாடி நடத்தினார். அது வந்து எதுக்கு அவர் நடத்தணும்னே தெரியல. ஏன்னா எப்படியும் அவர் நம்பர்ஸ் கிடையாது ஸ்பீக்கரை மாத்துற அளவுக்கு. பட் அவர் ஏன் நடத்தினார்னா என்ன அப்படின்னா, எம்எல்ஏக்களை தான் பக்கம் தான் இருக்கான்னு ஒரு ஊர்ஜிதப்படுத்திக்கிறார். செங்கோட்டையன் ரிபலின்னு ஒரு பெரிய பட் இம்பாக்ட் ஏற்படுத்தாரு. ஸோ செங்கோட்டையன் பின்னாலே ஒரு பெரிய லாபி இருக்குன்றதை உணர்றாரு. அந்த லாபி கொடுத்த ப்ரெஷர்ல தான் இன்னைக்கு எடப்பாடி மட்டும் இல்லை, பாஜகவை கடுமையாக எதிர்த்து வந்த CV Shanmugam கூட அந்த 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 மீட்டிங்ல போய் பங்கேற்றிருக்காரு. ஸோ அதிமுக வந்து ஏறத்தாழ நம்ம வந்து சரண்டர்னு சொல்ல பிஜேபி அலையன்ஸ் வேணும்ன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
இனிமேல் நம்ம தனியாக இருந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாதுங்க, நான் வந்துடுறோம் காம்ப்ரமைஸ்க்கு இன்னும் வந்துட்டாங்க. பாஜகவும் இதை எதிர்பார்த்தாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவங்களுக்கு ஒரு டாப் ப்ரையாரிட்டி அந்த 11% ஓட்டு அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் இந்த ஓட்டு ரீட்டைன் பண்றது தான். திமுக ஜெயிக்கிறது அதிமுக ஜெயிக்கிறது அவங்க செகண்டரி, ரெண்டு கட்சிகளும் ஒன்று தான். ஏன் சொல்றேன்னா இன்னும் பல பேர் வந்து புரிஞ்சுக்க, பாஜக திமுக தோக்குறதா எல்லாம் பண்ணுவாங்க. பாஜகவுக்கு திமுக அதிமுக ரெண்டுமே ஒன்று தான். அவங்க வந்து யார் ஆட்சிக்கு வரணும் ப்ரையாரிட்டிலாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்க எடுத்த ஓட்டு வந்து சட்டமன்றத்தில் ரீட்டைன் பண்ணாதான் 29ல அந்த ஓட்டை சீட்டா மாற்ற முடியும். என்ன சொல்ல போனா இப்போ 2014 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 24ல எடுத்த மாதிரியே 18% ஓட்டு, 18-19% ஓட்டு அந்த 14லயே எடுத்தாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த அணி கொஞ்சம் பெரிய அணி, இப்போட பெரிய அணி. விஜயகாந்த் இருந்தாரு, வைகோ இருந்தாரு, ராமதாஸ் பாஜக நாலு பேர் சேர்ந்து இருந்தாங்க. அதுல வந்து பாஜக அந்த 4 பேர்ல பெரிய கட்சியா 5.5% இருந்துச்சு. இத்தனைக்கும் விஜயகாந்தோட குறைவான சீட்ஸை கண்டஸ்ட் பண்ணாங்க. அப்படின்னு 5.5% பிளஸ் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண அந்த மோடி அலையில கான்ட்ரிபியூட் பண்ண ஓட்டு பெருசு. அதுல 5.5% ஓட்டு வந்து 2014ல ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஆனா 2 வருஷங்கள் சட்டமன்ற தேர்தல் இருக்கும் 5.5 2.5 ஆயிடுச்சு. அந்த 2.5 வந்தப்ப அந்த 2.5க்கு தான் அந்த 19ல அவங்க சீட் வாங்க முடிஞ்சுது. அதே மாதிரிதான் இப்போ வந்து 11%ன்றது நீ தனிச்சு போனாங்கன்னா இது 5% தான் வரும். ஸோ அப்போ அந்த 11% ரீட்டைன் பண்ணாதான் 29ல அந்த 11%க்கு சீட்டு வாங்க முடியும். ப்ளஸ் அதுதான். ஸோ அதுதான் அவங்களோட டாப் ப்ரையாரிட்டி. அந்த 11% ரீட்டைன் பண்ணுறதுக்கு என்ன வேணும்னா ஒரு சிஎம் ஃபேஸ் வேணும். 2016ல சிஎம் ஃபேஸ் இல்லாமல் போனதாக தான் 2.5க்கு போனாங்க. இப்போ சிஎம் ஃபேஸ் இப்போ யாருன்னு பார்க்கும்போது நம்ம என்னதான் பேசினாலும் பாஜகவால் அண்ணாமலையை வந்து சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். ஏன்னா எந்த மாநிலத்திலுமே அவங்க சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி தேர்தல் சந்திக்கிறது கிடையாது. இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச டெல்லி தேர்தலில் சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணல. மகாராஷ்டிராலேயே எத்தனை ஃபட்னாவிஸ் ஒரு சிட்டிங் சிஎம் இருந்த ஸ்டேட்லேயே சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணல. அவர் சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணாம மோடி பேர்ல ஓட்டுங்க தான் ஸ்டைல். ஸோ இப்போ இங்க சிஎம் வேணும். ஸோ கூட்டணி கட்சின்னு சிஎம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சாய்ஸா இயல்பாக சேஃப் பெட்டா ஏடிஎம்கே இருந்தது. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் 39% வரைக்கும் எடுத்திருக்கு. ஸோ இந்த ஏடிஎம்கே பிஜேபியால ஒரு குறிப்பிட்ட சீட்ஸ் வாங்கினா ஓட்டு ரீட்டைன் பண்றது மட்டும் இல்லை, சீட்ஸும் கொஞ்சம் ஜெயிக்கலாம். இதுதான் அவங்க திட்டம். அதனால ADMK first priority, ADMK push பண்றாங்க. இதுக்கு செகண்ட் ஆப்ஷனா நாம் தமிழர் கூட இருக்காங்க. நான் இதை பத்தியும் பேசியிருக்கேன், நாம் தமிழரோட போக வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா நாம் தமிழரோட போகும்போது என்ன சிக்கல்னா இவங்களுக்கு ஓட் ரீட்டைன் பண்ணலாமே தவிர சீட்டு கன்வெர்ட் ஆகாது. அது மட்டும் சீமானோட சேர்ந்து பிரச்சாரம் பண்ண பல எம்பாரஸ்மெண்ட்ஸ் பாஜக உள்ள இருக்கும். இதுல வந்து அவங்க வந்து பிரபாகரன் போட்டோ இருக்கிற மேடைகள்லாம் மோடியெல்லாம் எடுத்து ஏறி பிரச்சாரம் பண்ணும்போது கொஞ்சம் தர்ம சங்கடங்கள் அவருக்கு இருக்கும். ஸோ அதனால சீமானை வந்து பேக்கப் தான் வச்சிருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக ஏடிஎம்கே எடுத்து போறாங்க. அது கொஞ்சம் டாக்டிக்கலாக மூவ் பண்ணி இந்த ஏடிஎம்கேல இன்டர்னல் ஆளுங்கன்னா செங்கோட்டையன் கூட இந்த வாரத்தில் போய் அமித்ஷா பார்த்ததா தகவல் இருக்கு. ஸோ அந்த ஒரு டாக்டிக்கல் மூவ்ஸ் எல்லாம் வச்சு தான் கரெக்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த மீட்டிங்க்கு ஒரு பெரிய ப்ரிப்பரேஷன் இருக்கு. ஸோ இந்த அலையன்ஸ் இந்த மீட்டிங் வந்து என்ன தெரியுதுன்னா, ஏன்னா இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே அமைச்சர் என்டிஏ ஆட்சி வரும்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா அலையன்ஸ் ஏறத்தாழ கன்ஃபார்ம்ன்ற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எடப்பாடிக்கு வந்து லோக்சபால ஒரு எம்பி கூட கிடையாது. ஸோ ஒரு எம்பி இல்லாத ஒரு எடப்பாடியை வந்து அமித்ஷா சந்திக்கிறாருன்னா அப்படின்னா எடப்பாடி தரப்புல ஏதோ ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குறுதி வந்து அமித்ஷா கொடுக்கப்பட்டிருக்குன்னா இந்த சீட்டுக்கு ஏதோ டென்டேட்டிவா ஒரு நம்பர் சொல்லுங்க, ஏன்னா அந்த நம்பர் அடிப்படையில் தான் அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அதுதான் சரி இந்த நம்பர் கொடுப்பாருன்ற நம்பிக்கையில் தான் அவங்க கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பட் இன்னமும் எடப்பாடி ஃபுல்லாக நம்பலை. அவங்க அந்த ஃபைனலைஸ் ஆனப்பறம் தான் இதை அடுத்து மூவ் பண்ணுறாங்க. அதனால தான் அண்ணாமலை இன்னும் அஸ் யூஷுவல் கண்டினியூ ஆவாங்க. எடப்பாடி கிட்ட அந்த என்ன நம்பர் கொடுப்போம் டென்டேட்டிவ் நம்பர் தெரிஞ்சுட்டு அவங்க மீட்டிங் வச்சிருக்காங்க. அலையன்ஸ் நோக்கி நாங்கள் ரெண்டு பேர் நகர்றோம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்திருக்கு. இதுல பல ஸ்டெப்ஸ் வரும். எனக்கு தெரிஞ்சு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் தேவை. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேர் ஒன்றா வந்துடலாம். அப்படி ஒன்றா வரும்போது கொஞ்சம் போட்டி கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இப்போ மற்ற கூட்டணிகள் எப்படி அடையும், எந்தெந்த கட்சிகள் பாதிப்புன்றதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன்.